வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். தென் மாவட்டங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து அனைத்து ரேஷன் கடைகளும் இயங்கும் அப்படிங்கிற தகவலை வந்து தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழகத்துல பாத்தீங்கன்னா ரேஷன் கடை மூலமாகத்தான் இலவசமாகவும் மலிவு விலையில் பொருட்கள் வந்து மக்களிடையே சென்று சேர்கிறது. அது மட்டும் இல்லாம அனைத்து விதமான சலுகைகளும் இந்த ரேஷன் கடை மூலமாக தான் மக்களை வந்து சென்றடைகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பாத்தீங்கன்னா போன மாதம் வந்து மிக்ஜாம் புயலால் வந்து சென்னை வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டது. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் தென் மாவட்டங்கள் வந்து ரொம்பவே பாதித்துள்ளது. இப்படி மழையால பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு வந்து வெள்ள நிவாரண தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஆறாயிரம் ரூபாய் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசானது ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவுல பாத்தீங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென் தென்காசி ஆகிய நாலு மாவட்டங்கள்ல வந்து கனமழையால் வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்பட்டது. மக்கள் நியாய விலைக்கடைகள் மூலமாகத்தான் நிவாரண தொகை வழங்க உத்தரவிட்டதை தொடர்ந்து நிவாரண தொகை விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்கள்ல மேற்கண்ட நாலு மாவட்டங்களில் பொது விநியோக திட்டத்தின் கீழே செயல்படும் அனைத்து நியாய விலைக்கடைகளுக்கும் நாளை முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கடைகளுக்கு வேலை நாட்களாகவும், அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி அதாவது நியூ இயர் அன்னைக்கு திங்கட்கிழமை வந்து விடுமுறை நாட்களாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளைக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாவட்டங்களில் ரேஷன் கடைகள் வந்து இயங்கும் அப்படிங்கிற தகவலை வந்து தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக நீங்க வந்து பயன்பெறுமாறும் தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.